சமஷ்டி முறைமை பிரிவினைவாதம் அல்ல எனவும் அது பிரிவினைக்கு இட்டுச் செல்லாது எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஒரு அலையாக வெற்றி பெற்று இந்த ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்ற அனுரா குமார திசநாயக்கா அவர்களுக்கும் அவர்களுடைய அரசாங்கத்துக்கும் கூட எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே நேரம் இந்த ஆண்டிலேயாவது ஒரு எழுபத்தைந்து வருட காலமாக எங்களுடைய கட்சியினுடைய வரலாறும் இருக்கிறது, எங்களுடைய tamil மக்களுடைய போராட்டம் அல்லது அவருடைய உரிமை சார்ந்த முன்னெடுப்புகள் தொடர்ந்து வந்திருக்கின்றன. அவை அவற்றை அபிலாஷைகளை, எங்களுடைய அபிலாஷைகளை, இலக்குகளை தெரிந்து கொண்ட அனுரகுமார திசாநாயக்காவும் அவர்களுடைய அரசாங்கமும் எங்களுடைய பிரச்சனை, குறிப்பாக இனப்பிரச்சனைக்கான ஒரு சுமூகமான எங்களுடைய தனித்துவத்தை, இந்த tamil தேசியத்தினுடைய தனித்துவத்தை பேணக்கூடிய வகையிலான ஒரு தீர்வை அனுரகுமார திசாநாயக்காவும் அவருடைய அரசாங்கமும் வழங்க வேண்டும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.